மேட்டுப்பாளையம் காரமடை ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் துவக்கி வைத்தார். மேட்டுப்பாளையம் காரமடை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சிக்கரசம்பாளையம் ஊராட்சி சேரன் நகர் ஜனார்த்தனன் வீதியில் மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தில் ரூபாய் 12,50,000 மதிப்பில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை மற்றும் மேட்டுப்பாளையம் நேஷனல் நகர் விநாயகர் கோவில் அருகே 5.65 லட்சம் மதிப்பில் மாவட்ட கவுன்சிலர் நிதியிலிருந்து தார் சாலை அமைக்கும் பணிகள், சம்ப் அருகே ஊராட்சி நிதியிலிருந்து ரூபாய் 9.90 லட்சம் மதிப்பில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் பி டி கந்தசாமி, ஒன்றிய கவுன்சிலர்கள் சரிதா ரவி, சிக்கரசன் பாளையம் ஊராட்சி மன்றம் வார்டு உறுப்பினர்கள் செந்தில், 30 காரார்கள் கோபாலகிருஷ்ணன், மனோஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா இருங்க, என்ன இருங்க, என்ன ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், ஒரே செகண்ட், எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், இருங்க.